அனைவருக்கும் வணக்கம். ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் உள்ள கிராம மக்கள் அனைவரும் ஒரே இரவில் காணாமல் போயுள்ளனர். இவர்களை யாராவது கடத்தி விட்டார்களா, இல்லை இவர்களே எங்காவது சென்று விட்டார்களா, இல்லை ஏதாவது அமானுஷ்யம் நிகழ்ந்ததா என்பது இன்று வரை விளங்காத மர்மமாகவே உள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள ஜெய்சால்மர் என்னும் மாவட்டத்தில் இருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது குல்தாரா என்னும் கிராமம். எண்பத்தி ஐந்து குக்கிராமங்களை ஒன்றிணைந்து இயங்கி வந்த இந்த கிராமம் பனிரெண்டாம் நூற்றாண்டில் இருந்து இயங்கி வந்துள்ளதை வரலாற்று தகவல்கள் மூலம் அறிய முடிகிறது. இந்த கிராமத்தின் பழமைக்கு ஏற்ப அங்கு வசித்து வந்த மக்களும் நற்குணங்கள் நிறைந்தவர்களாகவே இருந்துள்ளனர். அவர்களின் பிரதான தொழில் விவசாயமாக இருந்துள்ளது. கடந்த ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த கிராம மக்களும் அதை சுற்றியிருந்த எண்பத்தி ஐந்து குக்கிராமத்தை சேர்ந்த மக்களும் திடீரென்று இரவோடு இரவாக காணாமல் போயுள்ளனர். அவர்கள் எங்கு போனார்கள், என்ன ஆனார்கள் என்று யாருக்கும் தெரியவில்லை. இதற்கு பேய் பிசாசுதான் காரணம் என்று சிலர் கூறினாலும் இதற்கான வேறு சில காரணங்களை அந்த கிராமத்தின் அருகாமையில் வாழ்ந்து வரும் சிலர் கூறுகின்றனர். அதன்படி ஜெய்சால்மர் திவான் சலீம் சிங் என்பவர் அந்த கிராமத்து தலைவரின் மகளை விரும்பியதாகவும் அவளை அடைய அவன் பல தீய வழிகளில் ஈடுபட்டதாகவும், ஆனால் அவளை அடைய முடியாததால் அந்த பெண்ணை தனக்கு திருமணம் முடித்து வைக்கும்படி அந்த கிராம மக்களை அவன் அச்சுறுத்தியதாகவும், அப்படி செய்யாவிட்டால் வரி வசூலிப்பேன் என்று அவன் கிராம மக்களை மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரம் அடைந்த அந்த கிராம மக்கள் வாழ்ந்தால் தன்மானத்தோடு தான் வாழ வேண்டும் என்று எண்ணி தங்களுக்கு தேவையான பாத்திரங்கள், உணவு, உடை என்று எதையும் எடுத்துக்கொள்ளாமல் ஒரே இரவில் கிராமத்தை விட்டு சென்று விட்டதாகவும் கூறப்படுகிறது. இதுவும் செவி வழி செய்திதானே தவிர இதற்கான ஆதாரம் எதுவும் இல்லை. ஆகையால் அந்த கிராம மக்களுக்கு உண்மையில் என்ன நேர்ந்தது? அங்கு ஏதேனும் இயற்கை சீற்றம் ஏற்பட்டதா, இல்லை அவர்களே ஊரை விட்டு கிளம்பி விட்டார்களா, இல்லை வேறேதேனும் அமானுஷ்யம் நிகழ்ந்ததா என்பது நூறு ஆண்டுகளுக்கு மேல் கடந்தும் இன்றும் மர்மமாகவே உள்ளது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.